கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். கிறிஸ்தவம் ஒரு இனிய அனுபவம். தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த அற்புதமான வாழ்க்கைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது. எப்போது நான் சொல்லுவேன், கிறிஸ்தவம் ஒரு மதம் அல்ல, அது ஒரு அனுபவம், அது ஒரு உறவு. அப்பா என்று கூப்பிடும் அளவிற்கு நமக்கு ஒரு அற்புதமான ஒரு உறவை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். நம்மை அவர் பிள்ளைகளாக பார்க்கிறார். இந்த நாளிலும் கூட நம்முடைய நிகழ்ச்சியிலே அருமையான சகோதரி ரெஜினா பேகம் அவர்கள் வந்திருப்பது மிகுந்த சந்தோஷம். அவர்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் செய்த நன்மை, தேவன் அவர்களை எப்படி சந்தித்தார், அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் இனிய அனுபவத்தை நம்மோடு கூட பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார்கள். நாம் நிகழ்ச்சிக்கு போக போகிறோம். தேவன் இந்த நாளிலே நமக்கு இந்த நிகழ்ச்சியை ஆசீர்வாதமாக்கி தருவாராக. சிஸ்டர் பிரைஸ் எல்லாம் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும்.
ம்
உங்களை சந்திக்கல நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம். கிறிஸ்தவம் ஒரு இனிய அனுபவம்ன்ற இந்த நிகழ்ச்சியில உங்களை பார்க்கறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி சிஸ்டர். சிஸ்டர் சொல்லுங்க, உங்களுடைய பெயர் ரெஜினா பேகம். ஆஹ் நீங்க ஆஹ் இஸ்லாமிய பின்னணியை சார்ந்தவர்களா? உங்களுடைய இந்த சிறு பிராயத்தை பற்றி எங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்க சிஸ்டர்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாவதாக. திருநெல்வேலி மாவட்டத்தில் நெல்லை டவுன்ல இருந்து ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரத்துக்கும் மேலே நடை தொலைவில் உள்ள குன்னத்தூர் என்ற ஒரு கிராமத்தில் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் நான் பிறந்தேன். என்னுடைய அப்பா பேர் ஷேக் காசிம் சாஹிப், அம்மா ஆசம்மா பீவி. நாங்கள் வந்து எங்கள் முன்னோர்கள் பெற்றோர்கள் இஸ்லாமிய மார்க்க விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் கடமைகளிலும் எங்களை வளர்த்தார்கள்.
ம்
எங்கள் அப்பாவுடைய பெரியப்பா, எனக்கு பெரிய தாத்தா, அவர் வந்து வருஷம் வருஷம் ஹஜ்ஜு போயிட்டு வருவார்.
ம் ம் ஆ
அதனால் அவரை வந்து ஹாஜியார் அப்படின்னு கூப்பிடுவாங்க.
ராஜா. ம்
இப்படி ஒரு பக்தி நிறைந்த குடும்பத்தில் நாங்கள் பிறந்து வளர்ந்தோம்.
ஆஹா.
ஆனால் சின்ன வயசுலேருந்து பாவங்கள் நான் செய்து கொண்டிருந்தேன்.
ம்
ஆனால் அது பாவம்னு எனக்கு தெரியலை.
சரி.
அதுதான் ஒரு பெரிய வே வேதனையான காரியம்.
ம்
நான் படித்ததெல்லாம் நெல்லை டவுன்லேயே கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில்.
ம் ஓகே. ம்
அங்கே ரெண்டு மூணு கிறிஸ்டியன் டீச்சர்ஸ் இருந்தாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்துவை குறித்து யாரும் சொன்னது கிடையாது.
ம் ஆ
என்னுடைய தங்கச்சிங்க படித்தது வந்து மேரி சா பாளையங்கோட்டையில் மேரி சார்ஜென்ட் சாராட்டக்கர் பெரிய நல்ல கிறிஸ்டியன் ஸ்கூல், அங்கே அவங்க படித்தாங்க.
ம் ம் சோழ். ம் சரி.
அதுவும் அங்கே ஹாஸ்டலில். ஏன்னா பாளையங்கோட்டை எங்கள் ஊர் குன்னத்தூர்லேருந்து பாளையங்கோட்டை கொஞ்சம் தூரம், டெய்லி போய் வர முடியாது. இது எப்போ முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம்.
ம் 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 அப்போ பஸ்ஸும் வசதியும் இருந்திருக்காது.
பஸ் வசதிகளே கிடையாது.
கிடையாது.
அதனால அவங்க ஹாஸ்டலில் தங்கி படிச்சிருந்தாங்க.
சரி.
அப்போ அவங்க வந்து இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறாங்க. ஹாஸ்டல்ல பொதுவாக கிறிஸ்தவ தொண்டு நிறுவனங்கள், கைப்பிரதிகள், புத்தகங்கள் மூலம் ஏராளமான ரெண்டாயிரம் வருஷத்துல இருந்து ஏராளமான சுவிசேஷம் இயேசு கிறிஸ்துவை பற்றி மக்கள் கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
என் தங்கைகளும் அப்படிதான் கேட்டாங்க.
சரி.
ஆனா என் தங்கைகள் உள்ளத்துல இறைவன் கிரியை செய்தார். என்ன?
ம்
இயேசுவே, அதாவது தான் பாவி என்றும் இயேசு பாவங்கள்ல இருந்து விடுதலை செய்கிறவர் அப்படிங்கிற ஒரு உணர்வு கொடுக்கிறதே இறைவன் தான்.
ம் ம்
அப்போ யார் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டாலும் பிதா ஒருவனுக்கு அருள் செய்யாவிட்டால் இயேசுவிடத்தில் வர முடியாது, இயேசுவை விசுவாசிக்க முடியாது. ஆனா மக்கள் என்ன சொல்றாங்க? மதம் மாற்றிடுறாங்க. அது பெரிய தப்பு போய் மதம் யாராலையும் மாற்றவே முடியாது.
ம் ம் மாற்ற முடியாது.
அப்படி மாற்றிருந்தா இன்னைக்கு உலகமே கிறிஸ்தவமா தான் இருக்கணும். ஆனா அப்படி இல்லையே.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, அப்ப என் தங்கச்சிங்க அந்த நாட்கள்ல இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்படும் போது இத்தனைக்கு சின்ன வயசு, ஃபோர்த்து சிக்ஸ்த்து எயித்து இந்த கிளாஸ்ல படிச்சுட்டு இருக்கும்போது அவங்க இயேசுவை ஏற்றுக்கொள்றாங்க.
ம் ஓகே. சரி.
சரி, ஏதோ கேட்டாங்க ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னு இல்லாம வீட்டுக்கு வரும்போது எங்களுக்கும் இயேசுவை குறித்து சொல்லுவாங்க.
ம் ம்
அப்போ எங்க அந்த நாட்கள்ல பிஸ்னஸ் டென்ஷன் அப்பாக்கு, அதில் வீட்டில் இருப்பார், வெளியே இருப்பார்.
ம்
ரெண்டாவது பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க என்னவோ சொல்லுதுங்கன்னு மைண்ட் பண்ணாம விட்டுட்டாரு.
ம்
என் தங்கச்சிங்களுடைய என் தங்கச்சிங்களுடைய கிறிஸ்தவ விசுவாசத்தை குறித்து மைண்ட் பண்ணாம விட்டார்.
சரி சரி. ஓகே.
அம்மா அந்த நாட்கள்ல ரொம்ப சிக்னஸாக இருந்தாங்க. அதாவது டெத்து கண்டிஷன்ல இருந்தாங்க அம்மா.
ம் ம்
அம்மாவுக்கு ஏற்கனவே அவங்க பாரம்பரியத்தினுடைய டயாபெட்டிக் இருந்துச்சு.
ஓகே. ம்
அதோட டிபி, சுகர், ஏற்கனவே டயாபெட்டிக், டிபி, மஞ்சக்காமலை, அப்புறம் கர்ப்பப்பையில கட்டி.
பா
டாக்டர்ஸ் எல்லாம் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க, இவங்க பிழைக்க மாட்டாங்க, மருந்தும் ஃபுட்டும் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடு, இவங்க இனி பிழைக்கவே மாட்டாங்கன்னு வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க.
ம் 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 ஓகே.
அம்மா வீட்டில் அப்படியே ஓரமாக படுத்திருப்பாங்க.
ம்
அப்போ நாங்கள் ஒரு ஒன்பது பிள்ளைங்க, மூத்தது அண்ணன், கடைசி தம்பி, இடையில நாங்கள் ஏழு பொம்பளை பிள்ளைங்க.
ஓகே. ஆ
அம்மாக்கு ஒருத்தருக்கும் கல்யாணம் ஆகலை. அப்போ அம்மாக்கு எத்தனை ஒரு வேதனை, சரீரத்துல வியாதி ஒரு பக்கம், மனவேதனை நிச்சயமா இருந்திருக்கு எந்த ஒரு தாய்க்கும்.
ம் ம் நிச்சயமா.
ஒரு பிள்ளை கூட இன்னும் திருமணமும் ஆகல, பிள்ளைங்களோட ஃபியூச்சர் என்ன ஆகும், நிச்சயமா அவங்க கலங்கிட்டு இருந்த அந்த நேரத்துல தான் என் தங்கச்சிங்க ஹாஸ்டல்ல இருந்து வீட்டுக்கு வரும்போது லைட் போட்ட உடனே உட்காந்துக்கிடுவாங்க, கிறிஸ்தவ பாட்டு பாடுவாங்க, அப்புறம் பைபிள் ரீட் பண்ணுவாங்க, அப்புறம் ஒரு ப்ரேயர் பண்ணுவாங்க.
ம் ம்
எனக்கெல்லாம் ரொம்ப என்னடா இவங்க ஏசு ஏசுங்கிறாங்கன்னு மனசு கஷ்டமா இருக்கும்.
ம்
ஆனா எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, இவங்க எப்போ ப்ரேயருக்கு உட்கார்ந்தாலும்
ம்
ஒரு பாட்டு பாடுவாங்க. அதாவது ச இயேசு சகல வியாதியையும் குணமாக்க வல்லவராம்.
ம் ம்
அந்த பாட்டே பாட சொல்லுவாங்க அம்மா. அவங்க ப்ரேயருக்கு உட்கார்ந்த உடனே இயேசு சகல வியாதியும் குணமாக்க வல்லவர், அதை பாடுங்கம்மா அப்படின்வாங்க.
ம். ம்.
எனக்கு கோபம்மா வரும் எங்க அம்மா மேல.
ம்.
அப்ப நான் சொல்லுவேன், அம்மா உங்களுக்கு அறிவு இருக்கா? அந்த பிள்ளைங்க கிறிஸ்தவ விசுவாசத்துக்கு போறாங்க, நீங்க வந்து தடை பண்ணாம உற்சாகப்படுத்துறீங்க பாட சொல்லி, உங்களுக்கு அறிவு கொஞ்சமாவது இருக்கான்னு எனக்கு அறிவு இல்லாம கேட்பேன்.
ம். சரி.
ஏன்னா அம்மா வியாதியில இருக்கிறாங்க, நொந்து போய் இருக்கிறாங்க, என்னத்தையோ அவங்க கேட்டுட்டு போறாங்கன்னு இல்லாம அந்த வைராக்கியம்.
வியாதியா இருக்காங்க. ம். சுகத்தை விட உங்களுக்கு ம். ம்.
அதனால என்ன பண்ணுவேன், எங்க அம்மாவை திட்டுவேன்.
அந்த மத வைராக்கியம்.
ஆ ஆ எங்க அம்மாவை திட்டுவேன், உங்களுக்கு அறிவு இருக்காமா அப்படின்னு.
ம். ம்.
ஆனா என் தங்கைகள் வந்து தொடர்ந்து அம்மாக்காக ப்ரேயர் பண்ணிட்டே இருந்திருக்கிறாங்க.
ம்.
அம்மாவோட இருதயங்களை அறிகிறவர் இயேசு கிறிஸ்து.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அந்த ப சகல வியாதியும் இயேசு குணமாக்க வல்லவராம், அதை பாடுங்கன்னு அம்மா சொல்லும் போதே அம்மா இருதயத்துல விசுவாசம் வந்துருச்சு, நம்பிக்கை வந்துருச்சு.
ம். Praise God.
இயேசுவின் மேல் நம்பிக்கை, இயேசுவை நம்பினவர்கள் பிழைப்பார்கள்.
ம்.
அப்போ நம்பிக்கை வந்துருச்சு. என் தங்கச்சிங்களும் ப்ரேயர் பண்றாங்களா, டக்குன்னு எங்க அம்மாவுக்கு சுகம் கிடைச்சி அருமையா எந்திரிச்சு இன்னும் உயிரோட இருக்கிறாங்க.
ம். Praise God. Hallelujah.
இன்னைக்கு எண்பத்தி ரெண்டு வயதாகுது, அம்மா இன்னும் உயிரோட இருக்கிறாங்க.
ஆ.
இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, சுகர்லாம் வந்தா போகும், கூடும் குறையும்.
ஆ. ம்.
அம்மாக்கு கம்ப்ளீட் விடுதலை. இயேசு விடுதலையாக்கினால் மெய்யான விடுதலை, அருமையான.
இது எத்தனை வருஷம் சிஸ்டர்? இது எத்தனை வருஷம் ஆச்சு சிஸ்டர்?
இது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஆகுது, முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல்.
வா. ம்.
இன்னும் ஒரு தடவை கூட அவங்களுக்கு சுகர் வந்து கிடையாது, சுகருக்கு ட்ரீட்மெண்ட் கிடையாது, நல்லா இருக்கிறாங்க.
ம்.
உண்மையிலேயே இயேசுவை நம்புறவங்க விடுதலை அடைகிறாங்க.
ஆமென்.
நம்பிக்கையில தான் இருக்குது.
ஆமென்.
இயேசுவை நம்புறவங்களுக்கு விடுதலை, ஆத்மாவிலும் எது எதுக்கு நம்புறாங்களோ அது அதுக்கு விடுதலை.
விடுதலை.
முப்பத்தஞ்சு வருஷம் அனுபவத்துல நான் சொல்றேன்.
ஸ்தோத்திரம். ம்.
சரி, இது வந்து இப்படி இருக்கட்டும். ஆனா நான் என்ன பண்ணுவேன், அம்மாவுக்கு நல்லா ஆயிடுச்சே, தங்கச்சி இங்க ஜெபம் பண்ணி, அந்த அறிவே கிடையாது.
ம். ம்.
அந்த அறிவு இல்லாம நான் என்ன பண்ணுவேன், என் தங்கைகளை விட்டுருங்க விட்டுருங்க, நீங்க வந்து இயேசுவை உள்ளத்துல கொண்டு வரக்கூடாது, நம்ம மதம் தான் பெருசு, இந்த உலகத்திலேயே நாம தான் உயர்ந்தவங்க பெரியவங்க அப்படிலாம் சொல்லுவேன்.
ம். ம்.
என் தங்கச்சிங்க சொல்லுவாங்க, இல்லக்கா நீங்க தெரியாம சொல்றீங்க, நாம எல்லாரும் பாவிகள், பாவத்தோட நாம செத்து போனா மோட்சமே போக முடியாது.
ஸ்தோத்திரம்.
ஆனா இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கும்.
ம்.
நாம இயேசுவிடத்தில் நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்யணும், சொல்லணும்.
ம். ம்.
அப்போ இயேசுவின் ரத்தம் நம்ம பாவங்களை கழுவும். நம்ம பாவம் செய்யாம வாழ வேத வசனம் நமக்கு உதவி செய்யுதுன்னு அந்த பிள்ளைங்க சொன்னதை இப்போ நான் அடிக்கடி என்ன நினைக்கிறேன்னா, அவங்க சொல்லாது, அது கர்த்தர் இயேசு சொன்னது அவங்க வாயில இருந்து.
ம். ம். ம்.
ஏன்னா சின்ன வயசு, சின்ன வயசுல இப்படி ஆணித்தரமா சொல்லுவாங்கங்கிறது எதிர்பார்க்கவே முடியாது முடியாது.
ம். நிச்சயமா. ம்.
ஆனா என் தங்கைகளோடு பேசுனது கர்த்தர் இயேசுன்னு இப்போ நான் அடிக்கடி நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டே இருப்பேன் பிரதர்.
ஸ்தோத்திரம். Praise the Lord. ஆமென்.
சரி இருக்கட்டும். ஆனா நான் என்ன செஞ்சேன், என் தங்கைகளோட, அது எப்படி நீ வந்து இயேசுதான் பாவங்களை மன்னிக்கிறோன்னு அடிச்சு சொல்லுவேன், அப்படின்னு நான் கேட்பேன்.
ம்.
அதுக்கு அப்புறம் என் தங்கைகள் பைபிள் ரீட் பண்ணும்போது கவனிச்சு கேட்பேன், இயேசு மனுஷரா வந்தாரே, அவர் எப்படி கடவுளாக முடியும் கேட்பேன்.
ம் ம் ம்
அப்புறம் சொல்லுவேன், இயேசு சிலுவையில் அறைஞ்சாருன்னு சொல்றீங்களா, ஒரு கடவுளை சிலுவையில் அறைய முடியுமா?
ம்
அறிவு இருக்கா? கொஞ்சம் கூட அறிவு இல்லாம இருக்கிற. அதாவது ஆரம்பத்துல நான் அன்பா என் தங்கைகள்கிட்ட சொன்னேன், அவங்க இயேசுவை விட்ட பா விசுவாசத்தை விட்ட பாடில்லை.
இல்ல. ம். சரி.
அதனால போக போக கோபம் தானே வரும் பொதுவா மனுஷங்களுக்கு.
ம் ம் ம்.
அப்படி எனக்கு கோபத்துல இப்படிலாம் கேள்வி கேட்பேன். ஆனாலும் என் தங்கைகள் அவங்களுடைய நம்பிக்கையை விட்டு விலகாமல் இருக்க கர்த்தர் இயேசு கிருபை செய்தார்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
அதுதான் அதுல உறுதியா இருந்தாங்க.
ஆ.
இயேசு ஒருத்தர் தான் பாவத்தை மன்னிக்க முடியுமா? இதுதான் என்னுடைய கேள்வி.
ம் ம்.
அப்ப அவங்க சொல்லுவாங்க, இப்போ நாம வந்து சுகவீனம் ஆயிடுறோம், அப்ப என்ன பண்ணிடுறோம், டாக் மருத்துவமனைக்கு போறோம்.
டாக்டர். ம்
ஏதாவது கேஸ் காரியம் அப்படின்னா கோர்ட்டுக்கு போறோம்.
ம்
இப்போ கேஸ் காரியம்னா மருத்துவமனைக்கு போறது இல்லை, வியாதினா கோர்ட்டுக்கு போறது இல்லை.
ம் ம்
ஏன்? அவங்க மருத்துவமனையில சிக்னஸ்க்கு படிச்சிருக்கிறாங்க, கேஸ் காரியம் இவங்க படிச்சிருக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரிதான் சரி இப்படி சொல்லுவாங்க. ஆனாலும் மூணு வருட காலம் அவங்களோட எதிர்ப்பு தான்
அம்மாவுக்கு சுகமானது கூட உங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது.
தெரியல. ஆனா என் தங்கச்சிட்ட சொல்லுவாங்க, அம்மாக்கு பாருங்க சுகம்.
ம் ம்
நான் அதை நம்பலை.
ம்
நான் அதை நம்பாம தொடர்ந்து இவங்களோட எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருந்தேன். ஒரு மூணு எனக்கும் சின்ன வயசுல இருந்து நெஞ்சுவலி வரும்.
ம்.
அப்போ நான் ரொம்ப கஷ்டப்படுவேன். அப்ப கூட தங்கச்சிங்க சொல்லுவாங்க, அக்கா ஒரு வார்த்தை இயேசுவே கூப்பிடுங்க. ஆ இப்படி என்னை மடக்குறியா ஓடி.
ஓ.
அதெல்லாம் நான் வந்து நான் செத்தாலும் இஸ்லாமாவே சாவேன்,
ம்.
இயேசுட்ட வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ஓகே.
அப்போ வந்து எனக்கு மூணு வருஷமா இப்படி போயிட்டே இருந்ததா, ஒரு நாள் நெஞ்சு வலி எனக்கு ரொம்ப ஜாஸ்தி. அப்போ தங்கச்சிங்க ஹாஸ்டல்ல இருக்கிறாங்க.
ம்
எனக்கு தாங்க முடியல. நைட்ல எல்லாரும் அம்மா அப்பா எல்லாரும் தூங்கிட்டாங்க. நான் வலியினால படுக்கிறேன் எந்திரிக்கிறேன் படுக்கிறேன் எந்திரிக்கிறேன். அப்போ வந்து இயேசுவின் தழும்புகளால் குணமாகுகிறோம், இது ஏற்கனவே என் தங்கச்சிங்க எனக்கு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இந்த வார்த்தை எனக்கு நினைவுக்கு வருது, இந்த வார்த்தை எனக்கு நினைவுக்கு வருது.
ஆ.
அப்ப நான் யோசிக்கிறேன், இது தங்கச்சிங்கெல்லாம் சொன்னது அப்படின்ட்டு.
ம்
அப்போ இயேசுவின் தழும்புகளால் குணமாகுகிறோம் அந்த நினைவுக்கு எனக்கு வருது.
ம்
வந்த உடனே நான் யோசிக்கிறேன், சரி நமக்கு என்ன இவ்வளோ ஆணவம், இந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து குரான்லயும் இருக்குது, ஈசா மசீத் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது.
ம் ம் ம். ஓகே.
அப்போ வந்து நம்முடையவர் தானே, சரி நாம வந்து வேண்டி பார்ப்போம், நமக்கு நல்லா ஆகட்டும்னு அந்த எண்ணம் கொடுத்ததே ஈசா மசீத் தான்.
ஓகே. ஆ
என்ன செஞ்ச எழுப்பி முக்காடு போட்டுக்கிட்டேன்.
ஆ
முக்காடு போட்டுட்டு இப்போ என்ன சொல்லணும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் இல்லைன்னா இயேசுவே எனக்கு சுகம் தாங்கன்னு கேட்கணும்.
ஆ. ம்.
அதுக்கு தானே நான் உட்கார்ந்துருக்கிறேன்.
அவ்வளோதானே? ஓகே.
அப்போ நான் இயேசுவேன்னு கூப்பிட்டுருக்கிறேன்.
ம்
அடுத்து எனக்குன்னு கூட என் வாயில வரல. ஒரு பெரிய சம்பவம் நடந்தது. என்ன அப்படின்னு சொன்னா, நான் சின்ன வயசுல இருந்து செய்த தவறுகள் அப்படியே என் கண் முன்னுக்கு படக்காட்சி மாதிரி வருது.
ம் ம் ம்.
சின்ன வயசுல இருந்து மற்றவங்கள்ட்ட சண்டை போட்டது, அடித்தது, திட்டுனது, கோவப்பட்டது, மன்னிக்காதது, கெட்ட வார்த்தையில திட்டினது, அனைத்து பாவங்களும் எனக்கு வர வர இயேசுவே என்னை மன்னிங்க மன்னிங்கன்னு மன்னிப்பு கேட்கிறேன்.
பா.
அருமையான ஒரு நேரம் அது என்னுடைய வாழ்க்கையில.
ம்.
அப்போ இப்போ என்ன நான் மன்னிப்பு கேட்கிறேன், இயேசுவே என் பாவங்களை மன்னிங்க.
ம்.
நான் மன்னிப்பு கேட்க கேட்க என்ன அங்க நடக்குது? இயேசுவின் ரத்தம் என் பாவங்களை கழுவுது.
ஸ்தோத்திரம்.
என்ன அருமையான ஒரு அனுபவம் பாருங்க, அருமையான அனுபவம் உண்மையிலேயே.
அனுபவம் அனுபவம். ம்.
ஆனா எனக்கு தெரியாது இதெல்லாம், இயேசுவின் ரத்தம் என் பாவங்களை கழுவுது.
ம். ம்.
நான் உணர உணர இயேசுவே மன்னியும் மன்னியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எனக்கு சுகம் தாங்கன்னு சொல்லி தூங்கிட்டேன்.
ம்.
காலையில எந்திரிக்கிறேன், நல்ல சுகம். எனக்கு சுகமானது கூட பெருசு இல்லை. ஏன்னா சின்ன வயசுல இருந்தே அந்த பெயின் வரும்போது அடிக்கடி இன்ஜெக்ஷன் பண்ணும்போது ஒரு ரிலீஃப் கிடைக்குதா, அதனால எனக்கு சுகமானது பெருசு கிடையாது.
ம். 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 ம்.
எனக்கு அந்த நேரம் பத்தொன்பது வயசு, விவரம் தெரிந்த வாலிப வயது.
ஆ. ம்.
அப்போ யோசிக்கிறேன்னா, சரி நம்ம இத்தனை வருடம் நாம இந்த பாவத்தை குறித்தே உணரலையே, இன்னைக்கு இயேசுவேன்னு கூப்பிட்ட உடனேயே நம்ம பாவின்னு உணர்றோமே.
உணரல. ம்.
அப்போ தங்கச்சிங்க சொன்ன மாதிரி இயேசு கிறிஸ்து வந்து பாவங்களை மன்னிக்கிறவர். அதனாலதான் லிங்க் ஆகுது. அவர் பாவத்தை உணர்த்துகிறார், பாவங்களை மன்னிக்கிறார் அப்படின்னு உணர்ந்துட்டேன் பிரதர்.
ஆ.
உணர்ந்த உடனே என்ன பண்ண, இப்போ எனக்கு ஆவல் இன்னும் இயேசுவை அறியணும்.
அறியணும்.
ஆனா என் தங்கச்சிங்க வீட்டுல இல்ல, எங்க கிராமத்துலயும் கிறிஸ்தவங்க ஒருத்தர் கூட கிடையாது, சர்ச்சு கிடையாது, கிறிஸ்தவங்க யாரும் கிடையாது. ஆனா நான் இப்போ இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். என் தங்கைகள் வந்து ஒரு யாரோ அவங்களுக்கு கொடுத்த பைபிள் ஒண்ணு செல்ஃப்ல வச்சுட்டு போயிருந்திருக்கிறாங்க.
ம். ஆ, சரி, பேசலாம்.
அந்த பைபிள் எடுத்து நான் வாசிப்பேன்.
அது உங்களுக்காக வைக்கப்பட்டதுதான்.
அது ஆமேன், அப்படிதான் அந்த பைபிள் எடுத்து நான் வாசிப்பேன்.
சரி.
அதுவும் தமிழ்ல இருக்கா, ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
அதை வாசிக்கும் போது கண்ணாடி முன்னாடி நின்னா எப்படி என்னுடைய தோற்றம் அப்படியே பிரதிபலிக்குமோ அதே மாதிரி என்னுடைய உள்ளான மனசு என்ன என்ன பண்ணுதோ அது பூ பண்ணுனதோ அது பூரா அதை வெளிப்படுத்தும்.
ம். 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 ம்.
அழுகதான் பிரதர், ரொம்ப அழுவேன், ரொம்ப அழுவேன்.
பா. ம்.
இவ்வளவு ஒரு பாவியா இருந்திருக்கோமே, நமக்கு பாவத்திலிருந்து விடுதலை பண்ணாம இருந்துட்டோமே, நாம அறியாம போயிட்டோமே, விசேஷமா அறியாம போயிட்டோமே, அதுக்கு முன்னாடி யாரும் சொல்லாம போயிட்டாங்களே அப்படிலாம் நான் நினைப்பேன்.
ம். ம்.
ஸ்கூல் லைஃப் எல்லாம் கடந்து போச்சு இயேசுவை அறியாமல அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுவேன்.
ஓ, லேட் ஆயிடுச்சு. ஆ.
ஆனா பைபிள் நிறைய ரீட் பண்ணுவேன்.
ஆ.
ஏன்னா எனக்கு இது வந்து இந்த வனாந்தரத்துல ஒரு நீரூற்று வந்தா அது நிலம் எப்படி இழுக்கும், அதே மாதிரி சொல்லுவாங்க என்ன காஞ்ச மாடு காஞ்ச மாடு புள்ள இந்த கதை, அத மாதிரி தமிழ்லயே இருந்ததுனால என்னுடைய வேலை நேரம் போக மற்ற நேரம் எல்லாம் பைபிள் ரீட் பண்ணிட்டே இருப்பேன்.
சரி. சரி. ஆ. ஓகே.
அதிகம் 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 அதிகமா வாசிப்பேன்.
ம்.
இயேசு என்ன செய்தார், என்ன செய்தார், இப்ப என்ன செஞ்சுட்டு இருக்கிறார், எல்லாம் தெளிவா தெளிவா எனக்கு பைபிள் மூலம் கிடைச்சிட்டே இருந்துச்சு அறிவு.
ம்.
அப்போ அப்புறம் ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு என் தங்கைகள் லீவ் வீட்டுக்கு வந்தாங்க.
ம்.
வந்த உடனே அப்பதான் என்னை பாக்குறாங்க, நான் பைபிள் கையோட பாக்குறாங்க.
சரி. ஓகே.
பார்க்கும்போது பயம், அப்படின்னா பைபிள் தொடாமலே கேள்விகள் கேட்பேன்.
சரி,
இவ அக்கா இப்ப என்ன செய்ய போறாங்களோன்னு.
அதிர்ச்சி.
ஆனா ஆமா, நான் முந்திட்டேன், நான் இயேசுவை நம்புறேன், நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் என் தங்கைகளுக்கு.
மேன்.
அப்புறம் வந்து அன்னைக்கு எல்லாருமே சேர்ந்து ப்ரேயர் பண்ணோம் வீட்டுல.
ம் ம்
அப்புறம் நான் தான் சொன்னேன், சரி இவ்வளவோ நம்ம அறிஞ்சாச்சு இயேசுவை, சர்ச்சுக்கு ஏன் போகக்கூடாது, என் சர்ச்சுக்கு கூட்டிட்டு போங்களேன் அப்படின்னு.
பா.
அப்போ என் தங்கைகள் சர்ச்சுக்கு கூட்டிட்டு போனாங்க. நாங்க வார வாரம் சர்ச் போயிட்டே இருந்தோம். இப்படி ஒரு ரெண்டு வருஷம் போனதுக்கு அப்புறம் பைபிள் வாசிக்கும் போது மனம் திரும்புதலுக்கு ஏற்ற பாவ மன்னிப்புக்கு என்று, அதாவது ஒரு மனிதன் மனம் பாவத்திலிருந்து மனம் திரும்பி இயேசுவிடத்தில் தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்து பாவ மன்னிப்பை பெற்றதுக்கு அப்புறம் அடுத்து என்னன்னா அதனுடைய உறுதி என்னன்னா இயேசுவோடு ஞானஸ்தானம் எடுக்கிறது.
ம் ம்
அது பைபிள்ல தான் இருக்குது. அது அது அறிஞ்சதுக்கு அப்புறம் தான் நானாவே அந்த சர்ச்சு பாஸ்டர்கிட்ட போய் சொன்னேன், இப்படி எங்களுக்கு கொடுங்க ஞானஸ்தானம் கொடுங்கன்னு.
ம் சரி.
அவர் வந்து என்ன பண்ணாரு, சரின்னு அரேஞ்ச் பண்ணி ஒரு நாள் ஞானஸ்தானம் எங்களுக்கு கொடுத்தாரு.
ம்
அந்த ஞானஸ்தானம் பெற்றதுக்கு அப்புறம் வந்து பைபிள் எப்போதுமே நான் வாசிப்பேன்ல, இந்த பைபிள் வார்த்தையின்படி சில நேரம் எனக்கு வாழ முடியாம போகும்போது, என்னுடைய கிரியைகள் மாறும்போது, எதிர்படும் போது எனக்குள்ள வேதனை வந்துடும்.
ம் ம் ஓகே. ம்
இது மாதிரி வாழ முடியலையே, பைபிள் வார்த்தையின் வாழ முடியலையேன்னு எனக்குள்ள வேதனை வரும். அப்போ நான் இதை வந்து யார்ட்டையும் ஷேர் பண்ண முடியாது. ஏன்னா நான் யூத்தில் இருக்கிறேன்.
ம் ஆ ஆ ஆ
நான் போய் எனக்கு வந்து இதை மாதிரி வாழ முடியல, பைபிள் மாதிரி வாழ முடியலன்னு நான் சொன்னா ஒரு மாதிரி என்ன நினைப்பாங்கன்னு நான் பயந்துட்டு இதை யார்ட்டையும் கேட்டதும் கிடையாது.
ம்
சர்ச் பாஸ்டர்கிட்டையோ எங்களுக்கு மூத்த விசுவாசிகள்கிட்டயோ யார்ட்டையுமே இதை குறித்து கேட்கவே மாட்டேன்.
ம்
ஆனா ப்ரேயர்ல அழுவேன் அழுவேன் அழுவேன், இதே தான் அழுவேன். பாவங்கள்ல இருந்து பரிபூர்ண அதாவது விடுதலை கொடுத்திருக்கிறாரு. சில நேரம் தவறேனே, சில நேரம் வேத வார்த்தைகள் புரிந்து கொள்ளவும் சில நேரம் முடியலையேன்னு அழுவேன்.
ம் ம்
அப்போ ஒரு நாள் ராத்திரி எனக்கு பிதா அவருடைய ஆவியை ஊற்றினார். இது இயேசு கிறிஸ்துவின் மூலம் வாக்குத்தத்தம் பண்ணினது.
ம்
நான் போய் வேறொரு தேற்றரவாளனை அனுப்பு அனுப்புவேன்னு இயேசு சொன்னாரு.
ம் ஆமென்.
அதே மாதிரி இயேசுவின் நாமத்தில், என் நாமத்தில் பிதா அனுப்பும் பரிசுத்த ஆவியானவர்னு பைபிள்ல இருக்குது.
ம்
அப்படி இயேசுவின் நாமத்தில் பிதா அனுப்பின பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டேன் பிரதர்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் எனக்கு ஆவியானவர் இப்ப பரிசுத்த ஆவியானவர் உள்ளத்துல வந்ததுனால இப்ப ஒருத்தர் கை பிடிச்சி கொண்டுட்டு போனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வாழ்க்கை.
ஓ, பிரைஸ் காட். ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை. ஏன்னா நான் இது நடுவில் குறுக்கிட்டதுக்கு காரணம் என்னன்னா, இந்த பரிசுத்தாவியானவரை தேற்றரவாளனை இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க அது வந்து எங்களுடைய நபி அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு வந்து அதை கிளைம் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா நீங்க ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை சொன்னீங்க, இந்த பரிசுத்த ஆவியானவர் வந்த உடனே எனக்கு இந்த பாவத்தை மேற்கொள்ற பலனை கொடுத்தாரு, என்னை நடத்தி கொண்டு செல்லுகிறார் அப்படின்னு பாத்தீங்களா.
ஆமா ஆமா
இதுதான் அந்த தேற்றரவாளன் பரிசுத்த ஆவியானவருக்குரிய ஒரு முக்கியத்துவம்.
ஆமா
இன்னைக்கு அதை வந்து ஜனங்க ருசிச்சுட்டாங்க அப்படின்னா பாவத்தை மேற்கொள்ளலாம்.
ஆமா ஆமா.
அதுதான் அதனுடைய அனுபவம். சொல்லுங்க சிஸ்டர்.
அதுக்கப்புறம் பைபிள் வாசிக்கும் போதும் இந்த பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி நான் பைபிள் வாசித்ததுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்குள்ளா வந்ததுக்கு அப்புறம் பைபிள் வாசிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது, வித்தியாசம் இருக்கு.
ஆமென், ஆமென்.
ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய ஆவினாலே எழுதப்பட்ட வேதத்தை நமக்கு நினைப்பூட்டுகிறார், போதிக்கிறார், நடத்துகிறார்.
ம். கண்டிப்பா. ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ பைபிள் வாசிக்கும் போதே அதனுடைய அர்த்தங்கள் நமக்கு தெரியுது அப்படின்னு.
ம், ம்.
அதே மாதிரி பழைய ஏற்பாட்டுல இந்த நோவாவின் சம்பவம், லோத்தின் சம்பவம், இந்த சம்பவங்கள் எல்லாம் வாசிக்கும் போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது.
ம். ம்.
இது எப்படி ஆண்டவரே, எப்படி ஆண்டவரே, ஏசப்பா எப்படி எப்படின்னு நான் எனக்கு ஒரு சந்தேகம் வந்தா, எனக்கு ஒரு மாதிரி இருந்தா உடனே நான் ப்ரேயர் பண்ணிடுவேன்.
ம், ம், ம்.
ஆனா அருமையான ஆண்டவர் எனக்கு அவ்வளோ பதில் சொல்லுவார்.
பா.
அதுதான் ஒரு பெரிய அற்புதம். அந்த சம்பவங்கள் எல்லாம், அந்த நோவா,
லோத்து.
லோத்து, இவங்க சம்பவங்கள் எல்லாம் எச்சரிப்பு உண்டாவதற்கு எழுதப்பட்டுள்ளது.
ஆமென், ஆமென்.
அதை ரீட் பண்ணும் போதே அதனுடைய முடிவு என்ன தெரியுது?
ம்.
சாபமா மாறுது.
பா.
அப்போ நிச்சயமா இதை வாசிக்கிறவங்க, ஓ இதை மாதிரி நாம இருக்கக்கூடாதுன்னு உணர்ந்து
இது செய்யணும் அப்படின்றதற்காக சொல்லப்பட்டது கிடையாது.
சொல்லப்படல.
ஆ.
அதாவது இயேசுவை பின்பற்றுகிறவர்களுக்கு, இயேசுவை விசுவாசிக்கிறவருக்கு இல்ல, பின்பற்று அங்கதான் காரியம்.
பின்பற்றுறது.
இயேசுவை விசுவாசிக்கிறது வேற, நம்புறது.
கண்டிப்பா.
பின்பற்றுகிறதுன்னா அவருடைய வார்த்தையை கை கொள்றது.
ம், ம்.
அப்ப இயேசுடைய வார்த்தையை கை கொள்ளும் போது என்ன நடக்குது? பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன்.
பலன் நித்திய ஜீவன்.
முடிவோ நித்திய ஜீவன். இது வந்து உறுதியா இருக்கு பிரதர், இது வந்து உறுதியா இருக்கு. முன்ன இது உறுதி இல்லாம இருந்தேன்.
ம்.
இயேசு கிறிஸ்துவை அறியாததுக்கு முன்னாடி என்னுடைய பாவத்தை குறித்தும் அறிவு இல்லை, பாவ மன்னிப்பை குறித்தும் நிச்சயம் இல்லை.
ம். அப்பவும் நீங்க தொழுகை தானே செஞ்சிருப்பீங்க.
ஆமா, பாவ மன்னிப்பை குறித்தும் நிச்சயம் இல்லை, மோட்சத்தை குறித்த ஒரு உறுதி போவேணாம் உறுதியும் கிடையாது, உறுதி கிடையாது.
ம். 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 கிடையாது. ம்.
ஆனா ஏ இந்த பைபிள்